அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம விரும்பக்கூடிய ஆணையோ பெண்ணையோ வசியம் செய்யக்கூடிய முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது இந்த வசிய முறையை பார்த்தீங்கன்னா அனைவராலும் எளிமையாக செய்யக்கூடிய வசிய தாந்திரிக முறை தான் இது. இந்த முறையை பார்த்தீங்கன்னா எல்லாருமே செய்ய முடியும். இவங்க தான் பண்ணணும், மாந்திரிகர் தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த முறையை பயன்படுத்தி நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நபரை எளிமையாக வசியம் செய்ய முடியும். சரிங்களா? இந்த வசியம் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைப்படும் அப்படின்னா, உங்களுடைய ஃபோட்டோ ஒன்று, சரிங்களா? உங்களை யாரை நீங்கள் வசியம் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ ஒன்று, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவாக இருந்தால் போதும். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு வெற்றிலை இல்லைன்னா வெள்ளருக்குனுடைய மூலிகையுடைய இலை, அந்த இலையை ஒன்று பறிச்சுக்குங்க. வெற்றிலை இருந்துச்சுன்னா வெற்றிலை எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா வெள்ளருக்கன் மூலிகை இருக்கும், அந்த மூலிகையுடைய ஒரே ஒரு இலை, அந்த இலையை என்ன செஞ்சுக்கன்னா எடுத்துக்கோங்க. அந்த இலையை மஞ்சள் நீரால் அந்த இலையை என்ன செஞ்சிருங்கன்னா அலசிடுங்க. அலசிட்டு அடுத்தது ரெடி பண்ணி வைக்க வேண்டிய பொருள் என்னென்னா புனுகு, கஸ்தூரி மஞ்சள், தேன், பசு நெய். இந்த 5 பொருளையுமே என்ன செஞ்சிடணும்னா ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு கையில் ஒரு தட்டில் ஊற்றி நல்லா குழப்பிக்கிங்க. சரிங்களா? என்னென்னா புனுகு, கஸ்தூரி மஞ்சள், தேன், பசு நெய் இதெல்லாம் சேர்த்து நல்லா குழப்பிங்க. ஒன்றா சேர்த்து குழப்பிடுங்க. குழப்பிக்கு தனியாக அதை எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் பண்ணலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த பூஜையை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ஏன்னா இது தாந்திரிக முறை. சரிங்களா? இதை வந்து விடியற காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் இந்த விஷயத்தை நம்ம பண்ணணும். சரிங்களா? அதாவது நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய வெற்றிலையை எடுத்துக்குங்க. சரிங்களா? வெற்றிலையோ இல்லை வெள்ளருக்குன்னு இலையவோ என்ன செஞ்சுக்கங்கன்னா மஞ்சள் நீர் ஊற்றி கழுவி அந்த இலையை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த இலையை என்ன செய்றீங்கன்னா அந்த இலையில மேல் பகுதியில் நீங்கள் யாரை வசியம் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய முழு பேரை ஒரு கருப்பு நிற பேனாவால் என்ன செஞ்சிருங்கன்னா அந்த இலையில மேல் பகுதியில் எழுதிருங்க. சரிங்களா? அப்படி எழுதி முடித்த பிறகு அதன் கீழே என்ன செய்யணும்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை கீழே கருப்பு பேனால எழுதிருங்க. சரிங்களா? இப்படி எழுதி முடித்த பிறகு என்ன செய்றீங்கன்னா அந்த இலை முழுவதுமே நான் ஏற்கனவே சேர்த்து வச்சிருக்க சொல்கிறேன் பாருங்கள், கஸ்தூரி மஞ்சள், புனுகு, தேன், பசு நெய், இந்த பொருட்களை எல்லாம் குழப்பி வச்சிருப்ப சொன்னால அந்த பொருட்களை அப்படியே எடுத்து அந்த இலை முழுக்க தடவிருங்க. வெற்றிலையாக இருந்துச்சுன்னா வெற்றிலை தடவுங்க, இல்லை வெள்ளை இருக்க இலையில எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளை இருக்க இலை முழுவதும் என்ன செஞ்சிருங்கன்னா தடவிருங்க. இப்படி தடவி முடித்த பிறகு உங்களுடைய ஃபோட்டோவை அந்த இலையோடைய நடுப்பகுதியில் வச்சுருங்க. சரிங்களா? நீங்கள் யாரை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோவை உங்களுடைய ஃபோட்டோ வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த முகத்தை பார்த்தவாறு ஒன்றா சேர்த்து அப்படியே யாரை வசியம் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோவை அப்படியே உங்கள் முகமும் அவங்க முகமும் பார்த்த மாதிரி அந்த ஃபோட்டோவை அப்படியே வச்சுருங்க. வச்சு முடித்த பிறகு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அந்த இலையை அப்படியே அந்த ஃபோட்டோவோட சேர்த்து இந்த மடிப்பம் பாருங்கள், வெத்தலை மடிக்கிறோம்ல அது போல் மடித்து என்ன செய்றீங்கன்னா ஒரு மஞ்சள் நூலால் அந்த இலையை என்ன செஞ்சிருங்கன்னா அப்படியே சுற்றி கட்டிடுங்க. கட்டி முடித்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு மண் அகல் விளக்கில் சுத்தமான நாட்டு மாட்டு பசு நெய் இருந்துச்சுன்னா பசு நெய் ஊற்றி அந்த விளக்கில் ஊற்றிக்கிங்க. நல்லா பெரிய மண் அகல் விளக்காக வாங்கிக்கிங்க. அந்த அந்த பொருள், அதாவது நீங்கள் கட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த இலையில கட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவை அந்த மண் விளக்குக்குள்ளே வைக்கிற மாதிரி உள்ள பெரிய விளக்காக வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு அந்த விளக்கில் சுத்தமான பசு நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒன்று என்ன செய்யுங்கன்னா பயன்படுத்துங்க. அந்த எண்ணெயை என்ன செஞ்சிருங்கன்னா விளக்குக்குள்ளே ஊற்றி பஞ்சு திரி போட்டு என்ன செய்யணும் விளக்கேற்றுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஏற்கனவே அந்த வெற்றிலையோ இல்லை வெள்ளை இருக்குன்னு இலையிலையோ அந்த யாரை வசியம் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு கட்டி வச்சுருக்கீங்க பாருங்க, அதை அப்படியே என்ன செய்யுங்கன்னா அந்த விளக்கு எண்ணெய்க்குள்ளே அப்படியே வச்சுருங்க. விளக்கு கட்டி வச்சிருக்கக்குள்ள அந்த விளக்கு அந்த எண்ணெய்க்குள்ளே அப்படியே வச்சுட்டு ஒரு பஞ்சு திரி போட்டு என்ன செய்றீங்கன்னா விளக்கு ஏற்றிருங்க. இந்த விளக்கை ஏற்றும் போது பிரம்ம முகூர்த்த நேரமாக விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்கணும். சரிங்களா? மற்ற நேரங்களில் இதை பண்ணக்கூடாது. விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த விளக்கை நீங்கள் என்ன செய்றீங்கன்னா உங்கள் முன்னாடி நீங்கள் கிழக்கு திசையை பார்த்து உட்காந்துக்கிட்டு உங்கள் முன்னாடி இந்த விளக்கை ஏற்றிருங்க. ஏற்றி வச்சுக்கிட்டு இதுக்கு எந்த விதமான படையல்களும் எந்த விதமான பூஜை பொருட்களும் தேவைப்படாது. நான் சொன்ன பொருளை மட்டும் வச்சு ஈஸியாக பண்ணிட முடியும். சரிங்களா? உங்கள் முன்னாடி அந்த விளக்கை ஏற்றி வச்சுக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை, அதாவது என்ன மந்திரம்னா ஓம் ரீங், நீங்கள் யாரை வசியம் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய பேரை சேர்த்து வசி வஷி அப்படிங்கிற மந்திரத்தை அந்த விளக்குடைய ஒளியை பார்த்தவாறே இந்த மந்திரத்தை என்ன செய்யணும்னா ஒரு 1008 தடவை உரு கொடுத்துடணும். சரிங்களா? ஒரு 1008 தடவை அந்த மந்திரத்தை உரு கொடுத்துடணும். இப்படி அந்த மந்திரத்தை உரு கொடுத்த பிறகு அடுத்த நாள் அதே போல் என்ன செய்யுங்கன்னா அடுத்த நாள் விடியற் காலையில் அதே போல் என்ன செய்யுங்கன்னா அந்த விளக்கை ஏற்றிக்கிட்டு ஓம் ரீங் அவருடைய யாரை வசியம் பண்ண போறியோ அவங்களுடைய பேரை சேர்த்து வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை 3 தடவை மட்டும் ஜபிச்சா போதும். சரிங்களா?
வெறும் 3 தடவை மட்டும் ஜெபிச்சா போதும். இப்படி நீங்கள் வந்து அந்த தொடர்ச்சியாக இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே வர வர அந்த நபர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு உங்கள் மேலே அளவு கடந்த பாசம் உருவாக ஆரம்பிக்கும், அன்பு உருவாக ஆரம்பிக்கும். உங்கள் மேலே எண்ணமே இல்லைனாலும் இந்த முறையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா உங்கள் மேலே அளவு கடந்த எண்ணம் ஏற்பட்டு உங்களை வந்து உங்கள் மேலே ஒரு ஆசை உருவாகும். சரிங்களா? இது வந்து எளிமையான தாந்திரிக முறை. இது எத்தனை நாள் பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு வந்து சுவடிகளில் வந்து இத்தனை நாள் அப்படிங்கிறது கொடுக்கப்படலை. ஆனால் இதை தொடர்ச்சியாக நீங்கள் சும்மா செஞ்சுக்கிட்டே வாங்க. சரிங்களா? உங்களுக்கு என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 நாளைக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ரிசல்ட் கிடைக்கும். இந்த பூஜையை செய்யும் போது நம்ம எதுவும் சுத்தபத்தமாக விரதம் இருக்கணுமா அப்படின்னா அதுக்கு அவசியம்லாம் கிடையாது. அது மாதிரி சொல்லப்படலை. சரிங்களா? நீங்கள் எப்போதும் போலையா நார்மலாக இருந்துக்குங்க. அசைவம் சாப்பிட்றதுனாலேயே ஒன்றும் கிடையாது, தவறு கிடையாது. குளிச்சுட்டு இந்த பூஜையை பண்ணுங்க. விடியற் காலையில் குளிச்சுட்டு இந்த பூஜையை பண்ணுங்க. சரிங்களா? எப்போதும் போலயே இந்த பூஜையை பண்ணி, இந்த பூஜைக்கு வந்து விரதங்கள், விதிமுறைகள், கட்டுப்பாடுகள்லாம் சுவடிகள் வந்து கொடுக்கப்படல. அதனால இந்த முறையை வந்து பயன்படுத்துங்க. இந்த முறை ரொம்ப பவர்ஃபுல்லானது, அனுபவத்தில் கை கண்டு பலன் தரக்கூடிய முறை. சரிங்களா? இது எல்லாருமே பண்ணுங்க. கணவன் மனைவிமார்கள் பண்ணலாம், காதலன் காதலிகள் வந்து பண்ணலாம். ஒரு பெண் நீங்கள் யாரையாவது விரும்புறீங்க அப்படின்னா அவங்க கூட இந்த விஷயத்த பண்ணலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.